பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை, நாம் வளைந்து கொடுக்கிறோம், ஆனால் உடைந்து விடுகிறோம். வலிமையுடன் வளைந்து கொடு, வளைஞ்சு கொடு, ஆனால் வலிமையுடன் வளைஞ்சு கொடு, உடையக்கூடாது. லேர்னிங் அண்ட் அன்லேர்னிங் இருக்குல்ல, இது ரெண்டுமே சக்சஸ் டுவர்ட்ஸ் சக்சஸ் போகணும்னா இப்படி சொல்றேன் குழந்தை, இப்படி நினச்சிக்கோ. சாஃப்ட் ஸ்கில்ஸ் இருக்குல்ல, ஸ்கில் டெவலப்மெண்ட் நிறைய சொல்லி தருவாங்க. சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்னென்னப்பா? சும்மா சொல்ல, ஒரு சாஃப்ட் ஸ்கில்லை சொல்லு. அதான் என்ன? அதான் soft skill. Reading, writing, speaking, இது எல்லாத்துக்கும் தலை ஒன்று இருக்குது. லேர்னிங், லேர்னிங்க்கு தலை தான் listening. If you know how to listen, you learn. If you learn, you read, you write, you speak. Listening skills, education அப்படிங்கிறதே ப்ரொவோக் ஆகாம ஒருத்தங்க என்ன பேசுறாங்களோ அதை முழுமையா கேட்குற சக்தி உனக்கு வந்துருச்சா, you are educationalist. கல்வி உனக்கு வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். முதல்ல கேட்கறதுக்கான ஆற்றல், கேட்பதற்கான ஆற்றல் நமக்கு இருக்கிறதா? இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், சக்சஸ்க்கு ஒரு விஷயம் சொல்றேன். உனக்கு எது வேண்டும் என்று உனக்கு தெரியுமா? எது வேணான்னு தெரியும். எது வேணும் உனக்கு? உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆக்சுவலி என்ன வேணும் உனக்கு? என்ன வேணாம்? வேணாங்கிறது நிறைய லிஸ்ட் இருக்கு. வேணுங்கிறதுக்கான லிஸ்ட் போடு. இதெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லு. நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ சமீபத்தில் நான் மனதால் ஆடி அசைந்து போன ஒரு விஷயத்த சொல்றேன். எதுங்க ஒருத்தங்களுக்கு ரொம்ப முக்கியமானது எது? நான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான உமன் அப்படின்னு நான் சொல்றேன். நான் பிரபா மேடம் என்னோட ஒத்துக்குவாங்க, வைஷ்ணவிக்கு இன்னும் அந்த அனுபவம் பத்தாது. நான் இப்போ சொல்ல போறேன், அதை அவங்க ஒத்துக்குவாங்க. அஸ் அ உமன் நான் சொல்றேன். ஒரு மனிதனுடைய ஆகப்பெரிய சக்சஸா நான் எதை கருதுகிறேன்னு சொல்றேன். அடிப்படையில் இப்போ நாம வந்து இந்த பார்க்கறது ரொம்ப பிடிக்கும் நமக்கு. முக்கியமாக சண்டை யாராவது போட்டாங்களா பார்ப்பீங்களா?
சூப்பராக பார்ப்பாங்க. ஒருத்தர் அப்படிதான் ஒரு ஆக்சிடென்ட்டுங்க, சோடா சோடா சோடான்னு கத்துனாருங்க. சோடா கொண்டாந்து கொடுத்தான் ஒருத்தன், பாவம். இவரு குடிக்கிறாரு. எனக்கு ரத்தத்தை பார்த்தா படபடப்பாயிடும்ட்டு. வேடிக்கை பார்க்கறதுல நமக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, பயங்கரமா வேடிக்கை பார்ப்போம். அப்படி மிருகங்களை சண்டை போட்டு வேடிக்கை பார்ப்போம். ஒரு பறவையை சண்டை போட்டு, என்னது அது? சேவல் சண்டை, ஒரு படம் கூட வந்துச்சு. அதான் அதெல்லாம் எப்படி தெரியாம இருக்கும், டக்குன்னு சொல்லிடுவோம் அதெல்லாம். அதை பற்றி ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்றேன். உன் மனதில் இதுவரைக்கும் நீ எதை நினைத்திருக்கிறாயோ எனக்கு தெரியாது. இதோ இந்த தாய் இந்த விஷயத்தை சொன்னதற்கு பிறகு உன் வாழ்க்கையில உன்னுடைய யோசிக்கிற திறன்ல ஒரு சிறிய வித்தியாசமாவது வருதான்னு பார். நாம இப்படி சேவல் சண்டை போடுற ஒரு கல்ச்சர் நமக்கு இருக்குல்ல, அப்படி வடநாட்டுல ஒரு கல்ச்சர் இருக்கு, நவாபுகள் கிட்ட இருக்கு அந்த கல்ச்சர். அதுவும் இப்போ இல்லை, நான் சொல்றது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த கல்ச்சர். எங்களுடைய கல்லூரியினுடைய தலைவர் மூசா ராசா, SIT college நான் ஒர்க் பண்றது. SIT காலேஜினுடைய தலைவர் பத்மபூஷன் மூசா ராசா. அவர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். பாப்ரி மஸ்ஜித் ப்ராப்ளம்ல பெரிய அளவுல உயிர் சேதத்தை தடுத்து நிறுத்தின IAS ஆபீசர்ஸ்ல அவர் முக்கியமானவர். அவருக்கு கவர்மெண்ட் பத்மபூஷன் கொடுத்துச்சு அமைதிக்காக. அவர் எழுதின ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு குறிப்பை எடுத்து உனக்கு நான் தரேன். சில பேரை எல்லாம் நாம் சந்திக்க கூட முடியாது, ஆனால் அவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் அவர்கள் எழுதிய புத்தகங்களின் மூலமாகத்தான் அவர்களை சந்திக்க முடியும். 86 வயது கடந்த அந்த மூத்தவர் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை பதிவு செஞ்சிருக்கார். அதை நான் படிக்கிறேன். படிச்சுட்டு இதோ இந்த 20 வயதிற்குள்ளாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் வரப்போகின்ற 70 ஆண்டுகள் மிக சிறப்பாக வாழ்வதற்கு இது முடிந்தால் உதவி செய்யும். நவாபுகள் கிட்ட ஒரு பழக்கம், அவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த கோழி சண்டெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. அவங்க குருவி இருக்குல்ல, பட்டுக்குருவி, அந்த பட்டு பட்டு மாதிரியே இருக்குமா அந்த குருவி. அந்த குருவிக்கு ரொம்ப அழகான கலரா கொண்டா இருக்குமா. அதை பல லட்சம் ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்குவாங்களாம். குதிரை விலைக்கு வாங்குற மாதிரி. சில பேர் கோடி ரூபாய்க்கெல்லாம் குதிரை வச்சிருப்பாங்க. பேஷன், பணக்காரர்களுக்கு பேஷன் இருக்கும். அந்த மாதிரி இந்த குருவி 2 நவாபுகள் வாங்கி வச்சிருப்பாங்க. நிறைய நவாபுகள் வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் என்னுடைய குருவி பந்தயத்தில் கலந்துக்குதுன்னு அவங்க டிக்ளேர் பண்ணணும். 2 பேர் போட்டி வச்சு 2 பேர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. யாரு வந்து பார்வையாளர்கள்னா IAS, IPS, governor, முக்கியமான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் தான் விருந்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க தான் ஸ்பெக்டேட்டர்ஸ், பார்வையாளர்கள் அவங்க தான்.
எப்படி நடக்கும் அந்த பந்தயம்னு ஒரு புக்கில் எழுதுறார். ஒரு சிறிய பட்டு துண்டு விரிச்சிருவாங்களாம்ப்பா. ரெண்டு பட்டுக்குருவியை இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் வச்சுட்டு உட்காருவாராம். அந்த குருவிக்கு எப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னா, பட்டு துணியில் அது விட்ட உடனே, அந்த குருவியை விட்ட உடனே காலில் ஒரு பட்டு நூல் கட்டி பிடிச்சி வச்சுருப்பாங்களாம். அது அப்படி விட்ட உடனே அது அப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா. அதுக்கே அவ்வளோ காசு போடுவாங்களாம். அதனுடைய நடைக்கே அவ்வளோ காசு போடுவாங்க. அந்த காசெல்லாம் அந்த நவாபுக்கு. அப்படி வந்துட்டு அது அப்படி நிற்குமா, ஒரு கை காலை வச்சுக்கிட்டு இப்படி நிற்குமா, ஒரு காலை பின்னால் வச்சுக்கிட்டு. இன்னொன்றும் அதே மாதிரி நடந்து வந்தோடனே ரெண்டுத்துக்கும் சண்டை, பிச்சு உதறுமா சண்டை, காயங்கள் அந்த குருவிகளுக்கு. கடைசியா எந்த குருவி உக்காந்துக்குமோ, நம்ம பேசிட்டு இருக்கிறது சக்சஸ், எந்த குருவி உக்காந்துருமோ போராடாம அந்த குருவி தோத்தது. ஜெயிச்ச குருவி இருக்குல்ல, அது எகிரி எகிரி அடிக்க வருமா. இப்போ ஜெயிச்சிருச்சின்னு டிக்ளேர் பண்ண உடனே ஜெயிச்ச குருவிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜெயிச்ச குருவிக்கு என்ன பண்ணுவாங்களாம், கிவி பழம் இருக்குல்ல, இந்த கிவி பழத்தை சாப்பிட கொடுப்பாங்களா முதல்ல. அப்புறம் தேன் தண்ணி கொடுப்பாங்களா. குடிச்சிட்ட உடனே அதுக்கு மேலே இந்த பட்டமளிப்பு விழாவிலெல்லாம் நம்ம மேலே போட்டுட்டு பட்டம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பட்டு துணியை வந்து அழகாக தைச்சி அதுக்கு அப்படி போடுவாங்களாம். அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு அந்த நூலை கொஞ்சம் அப்படி அசைப்பாராம் அவர். அந்த பட்டு துண்டு அப்படி பொழிய அப்படி நடந்து போகுமா அது. எல்லாரும் அவ்வளோ கைத்தட்டி ஆற விரிக்க, எங்கே கைத்தட்டெல்லாம் வருதோ அந்த பக்கம் அப்படி திரும்பி பார்த்துட்டு பார்த்துட்டு போகுமாங்க. அது போய் ஒரு அழகான ஒரு கூண்டு இருக்குமா, அதுக்குள்ளே ஒரு பட்டு துணியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே போயிட்டு அப்படி உட்காந்துட்டு எல்லாரும் அப்படி பார்த்துட்டு இருக்குமா. தோத்த குருவிக்கு என்ன தண்டனை தெரியுமா? அந்த நவாப் இனிமேல் குருவி சண்டைக்கு வரக்கூடாது. அந்த குருவியை அவர் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த குருவியை என்ன பண்ணுவாங்களாம், அந்த தலை கொண்டை இருக்குல்ல, அந்த கொண்டையை அறுத்துருவாங்களாம். கொண்டையை அறுத்து அந்த நவாபு கிட்ட இருந்து அதை வாங்கி ஜன்னலில் பறக்க விட்டுருவாங்களாம். அவ்வளோதான், அவன் அந்த ஆள் இனிமேல் குருவியை வளர்க்க முடியாது. அதான் அவனுக்கு தண்டனை. அந்த எழுதிட்டு அந்த கடைசியாக மூசா ரசா எழுதி முடிக்கிறார், ஒருவேளை நான் நவாபாக இருந்தால் ஜெயிக்கிற குருவிக்கான நவாபாக இருக்க விருப்பப்படுவேன். ஒருவேளை நான் குருவியாக இருக்க வாய்ப்பு கிடைத்தால் கொண்டை போனால் போகட்டும் என்று நான் விடுதலையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தண்டனையையே விரும்புகின்ற குருவியாக நான் இருப்பேன் என்று சொல்லி அந்த கதையை அவர் முடிக்கிறார். எது நமக்கு வேணும் லைஃப்ல? கூண்டா சுதந்திரமா? பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு? கூண்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த ஸ்கில்ஸ்ல நான் பார்க்குறேன், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ல 10வதா ஒரு ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க அவங்க. ஆண்டர்பிரனரா வாங்க, நீங்களே ஒரு கார்பரேட் கம்பெனியை நடத்துங்க. எனக்கு அது